Welcome to VIJAY Updates. Sirakadikaa Aasai இன்றைக்கி எபிசோடில் சிந்தாமணிக்கு சீதா வந்து ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. அவங்க ஏமாந்த பணத்தை திரும்ப வாங்க ஒரு ஐடியா பண்ணுறாங்க.
தந்திரமா ஏமாத்துனாங்களோ அதே மாதிரி நம்மளும் அவங்க வாயில இருந்து உண்மையை ஒத்துக்க வைக்கணும். எப்படிக்கா?
சீதாவும் சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி காஞ்சிபுரத்தில் ஒரு பெரிய நகைக்கடைக்கார பொண்ணுக்கு வந்து கல்யாணம், அந்த மண்டப டெக்கரேஷன் நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்றாங்க. சிந்தாமணி வந்து அதுக்கு ஓகே பண்ணுறேன் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. இப்போ அவங்களோட வாய்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த வாய்ஸை வந்து சுருதிக்கிட்ட வந்து போட்டு காட்டுறாங்க. சுருதியை வந்து சிந்தாமணி மாதிரி மேனேஜருக்கு வந்து பேசணும் அப்படின்றாங்க. சுருதியும் வந்து அதே மாதிரி பேசுகிறாங்க.
வணக்கம் கண்ணு, chinthamani பேசுறேன். தான் கண்ணு, அந்த Meena திரும்ப வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணாளா? வந்து
chinthamani குரலில் பேசி அந்த ஏமாத்தின பணத்தை எடுத்துக்கிட்டு பொன்னியம்மன் கோயிலுக்கு வந்து வர சொல்கிறாங்க. அந்த மேனேஜரும் வந்து வராரு. இங்கே சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி அந்த நியூ கான்ட்ராக்டுக்கு வந்து அட்வான்ஸ் தரதா சொல்லி சீதா வந்து பொன்னியம்மன் கோயிலுக்கு வர சொல்கிறாங்க. சிந்தாமணியும் வந்து வராங்க.
பொம்பளையாச்சே தான் பாக்குறேன். நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷியா? இப்படி அந்த பொண்ணை ஏமாத்தி இருக்க?
Meena வந்து அந்த மண்டபத்தோட முதலாளியை வர வச்சுருக்காங்க. மண்டப முதலாளிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. அந்த மேனேஜரை அடித்து பணத்தை வாங்கி மீனாட்ட வந்து கொடுத்துட்டாங்க. Meena வந்து ஏமாந்த பணம் அவங்களுக்கு திரும்ப கிடச்சிருச்சு. என்ன நடக்குதுன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.